முப்பிடாதி அம்பிகையே
அம்பிகையே
எந்தாயே சடச்சி அம்மா ஏ முப்புடாதி முத்தாரம் வடகாசி வட குத்தியம் அம்மா சந்தன மாறி சடமாறி ஏ அக்கினி மாறி அனல் மாறி ஏ தாயான காளியம் ஏ எந்தாயே பத்ரகாளி நான் பாடுவேனே நானும் உன்னை அம்மா பலகாலம் உமை தோழும் நான் கூறுவேனே நானும் உன்னை ஒரு குற்றம் குறை அணுகிடா என் நெஞ்சிலையோ நாவிலை என் நெஞ்சிலையோ அம்மா நின்று விளையாடவே
அம்மா வேணும்.
அந்த ஆதிவள்ளி கைலாசத்தில் யார் யாரெல்லாம் கொலுவேரும் அங்கே பகவானும் பார்வதி அங்கே பண்புடனே கொலுவேரும் அந்த வைகுண்ட பட்டண பச்சை மாலு லட்சுமி அங்கே பண்புடனே கொலுவேரும் அந்த இந்திரலோக பட்டண இந்திரலோக இந்திரன் இந்திராணியோ
இருந்தார்.
அங்கே முக்கோடி தேவர்களா ஏ எண்ணாயிரம் ரிஷிமார்கள் அங்கே அகஸ்தியர் ராமுலசியர் கலை ஓட்டு மாமுனி நந்தி தேவரோட பூதகணம் அங்கே லட்சம் கோடி பேப்படை அங்கே தேவாதி தேவரல்லா தேவாதி தேவ கைலாசத்தில் கொலுவேறு
கொலுவிருந்தார்.
தேவ கைலாசத்தில் அப்படியாக அந்த ஆதிவெள்ளி கைலாச பர்வதத்தில்
சரி. கைலங்கிரி பர்வதத்தில்
ஆண்டவன் பகவானோடு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அம்மையான பார்வதியும்
பகவானோடு அநாத ரட்சகி அம்மை உமையவளா
மூத்த மகன் ஆதிமூலத்தோடும் இளைய மகன் வேலவனோடும் பகவான் கைலாசத்தில் அழகாகவே குழுவிருந்து வருகிறார்.
பிள்ளையாரோடும் முருகனோடும் சரி.
அப்படி இருக்கும்போது அந்த கைலாச பர்வதத்தில்
என்னம்மா பர்வதத்தில்
பகவானாகி சிவபெருமானோடு இன்னும் யார் யாரெல்லாம் குழுவிருந்து வருகிறார் தெரியுமா?
அம்மா யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார்?
அங்கே ஆகாயத்தில் சூரியனோ, ஆகாயத்தில் சூரியன், அழகு கூலி சந்திரன், ஆகாய வாணியோ, ஆகாய
சூரியனோ சந்திரனோ ஆயவாணியோடே ஆயவாணியோடே
கங்காதேவி கொலுவிருந்தார்.
ஆகாயவாணியோடே ஆகாயவாணியோடே
கங்காதேவி கொலுவிருந்தார். ஆதிவல்லி கைலாசத்தில்
கைலாசத்தில்
பகவானான சிவபெருமான்
சிவபெருமான்
பவிஷுடனே கொலுவிருக்க
புலுவீருக்கு
நாரதரும் வருவாரே,
வருவாரே
நாட்டு செய்தி சொல்லுவாரே, அந்த வாயு தேவன் வருவாரே, அவர் வென்றாமரோ வீசுவாரே, அந்த வருண தேவர் வருவாரே,
சொல்லுவாரே வருவாரே வீசுவாரே வருவாரே
அவர் பன்னீரை தெளிப்பாரே,
தெளிப்பாரே
ரம்பையவள் வருவாளே, நாட்டியமோ ஆடுவாளே,
நாட்டியங்கள் ஆடுவாளே
மேனகையால் வருவாளே, மென்மையாக ஆடுவாளே,
மேனகையா வருவாளே மென்மையாக ஆடுவாளே
ஊர்வசியால் வருவாளே, உல்லாசமாய் ஆடுவாளே,
ஊர்வசியா வருவாளே உல்லாசமாடுவாளே
திலோத்தமையால் வருவாளே, திருநடனாடுவாளே,
புரோத்தமை வருவாளே திருநடனோடுவாளே வாழே
சரஸ்வதியால் வருவாள், சரஸ்வதியால் வருவாள்,
வருவாளே
அம்மா சங்கீதமோ பாடுவாள்.
பாடுவாளே. சரஸ்வதியா வருவாளே ஆத்தி ஆத்தி சரஸ்வதியா வருவாளே ஓட் ஓட் சங்கீதங்கள்
அப்படியாக அந்த ஆதிவெள்ளி கைலாச பர்வதத்தில்
சரி,
கைலங்கிரி பர்வதத்தில்
அத்தனை தேவாதி தேவர்களும் அழகுடனே குழுவிருந்து வருகிறார்கள்.
எல்லோரும் கொலுவிருக்க
அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவனாய சிவபெருமான் ஆயிரத்தெட்டு அண்டமும் இருநூற்றி இருபத்தி நான்கு புவனமும் ஏழு சப்தாயிரமோ
ஆமையா சிவபெருமான் அம்மா புவனமா ஆமா
எறும்பு கடை யானை முதல் எண்பத்தி நான்காயிரம் ஜீவ சந்துகளையும் படைத்தார்.
சரி. ஓ, எண்பத்தி நாலு லட்சம் கோடி சிவாத்மாக்களையும் படைச்சிருக்காரு.
ஆமா, படைக்க பிரம்மதேவன், பாதுகாக்க பெருமாள் கண்ணன், படியளக்க பகவான் ஆகிய மும்மூர்த்திகளோடு தான் இந்த உலகமே இயங்கி வருகிறது.
அம்மா கண்ணே அம்மா சரி.
அப்படி இருக்கும் போது பகவானாகிய சிவபெருமான் படைத்த மனுக்களுக்கெல்லாம்
சிவபெருமான் என்ன என்னம்மா
அந்த பகவானாகிய சிவபெருமான் படைத்தால் மட்டும் போதுமா?
சிவபெருமான் படைச்சா போதுமா?
படியளக்க வேண்டாமா? ஆமா, அதே மாதிரி படைத்த மனுக்களுக்கெல்லாம் பகவானாகிய சிவபெருமான் அவர் என்ன விதமாக படியளந்து வருகிறார் தெரியுமா?
சரி அம்மா சிவபெருமான் எப்படி அம்மா?
நாளி நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல
தினை எடுத்து
நாளி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து தினை எடுத்து நாடு எங்கும் படி அளந்தார்.
ஏதினை எடுத்து தினை எடுத்து இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார்.
அங்கே நாடு எங்கும் படி அளந்தார்.
நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல தினை எடுத்து, நாடி நல்ல தினை எடுத்து, எடுத்து எடுத்து நாடே எங்கும் படியளந்தார் படியளந்தார், நாடே எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
ஆமண்ணி ஏ சொல்லண்ணி ஏ ஆ
அங்கே உரிய நல்ல தினை எடுத்து
நாளி நல்ல தினை எடுத்து
உலகமெல்லாம் படி இழந்தார். ஆளாக்கு தினை எடுத்து
ஆளாக்கு தினை எடுத்து
அகிலமெல்லாம் படி இழந்தார்.
அழுகிலமெல்லாம் வடி இழந்தார்.
மரக்கால் நல்ல தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து மாநிலமும் படி அளந்தார்.
அதை எடுத்து ஏதினை எடுத்து படி இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார் படி இழந்தார்.
இந்த மாநிலமும் படி அளந்தார். போட்
தினை எடுத்து ஏ சொல்லண்ணி பகவான்
அங்கே படைத்து வைத்த மனுக்களுக்கு
படைத்து விட்ட மனுக்களுக்கு
பகவானவர் வழி இழந்தார்.
பகவானவர் வடி இழந்தார்.
எடுத்து வைத்த மனுக்களுக்கு
எடுத்து விட்ட மனுக்களுக்கு
இறையவனார் வழி இழந்தார்.
இறையவனார் வடி இழந்தார்.
ஆக்கி வைத்த மனுக்களுக்கு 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 ஆண்டவனர் வழி இழந்தார்.
மனுக்களுக்கு ஏ மனுக்களுக்கு இழந்தார் வடி இழந்தார்.
அந்த ஆண்டவனர் வழி இழந்தார்.
வடி இழந்தார் வடி இழந்தார்.
ஆக்கி விட்ட மனுக்களுக்கு ஆக்கி விட்ட மனுக்களுக்கு ஆக்கி விட்ட மனுக்களுக்கு மக்களுக்கு மக்களுக்கு ஆண்டவனர் படியளந்தார் படியளந்தார்
ஆமண்ணே ஏ சொல்லண்ணே.
போட் போட்.
ஆண்டவனர் படியளந்தார் படியளந்தார்.
அப்படியாக பகவானாகிய சிவபெருமான்
சரி.
ஆமையா.
படைத்த மனுக்களுக்கெல்லாம் அப்படி அழகாகவே படியிழந்து வருகிறாரே.
சரி.
ஆ ஆ ஆ.